அம்மா காலை வணக்கம்.
காலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க?
அம்மா வந்து இன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? இன்னும் ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. அண்ணன் நைட்டே சப்பாத்தி கேட்டான். அவனுக்கு தான் இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
சப்பாத்திக்கு மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சாச்சு. அண்ணன் வந்து தேய்ச்சிட்ருக்கான். டக்குன்னு வேலையை முடிச்சிருவாங்க.
அதே
ஹாய் சொல்லுத்தாங்க. அவன் ஹாய் சொல்கிறதுக்கு மாவு பிணைஞ்சு கா காலையிலே வச்சிட்டேன் நல்லா சாஃப்டாக.
முறைக்கிறார்.
தம்பி வந்து எனக்கு எப்பயுமே சப்பாத்திக்கு ஊ சப்பாத்தி இப்போ பேச அவன் தேய்ச்சிட்ருக்குறான். நான் இங்கே அதுக்குள்ளேயே வந்து அம்மா என்னென்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா?
இது பால் காய வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், இது வந்து குருமாவுக்கு வந்து அதாவது சோயா பீன்ஸ் கிரேவி செய்ய போகிறேன்.
இங்கே வெங்காயம்.
சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் கட் பண்ணி வச்சிட்டேன். காலையிலே சாப்பாடு வச்சுட்டேன் பாரு. சாப்பாடு வச்சு இங்கே வந்து கத்திரிக்காய் எண்ணெய் காய் போட்டிருக்கிறேன்.
ம் எத்தனை வேலை செஞ்சுட்ட?
ம் ரசம்.
இன்னைக்கு எனக்கு லீவ் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் பாப்பாவுக்கு லீவு, தம்பிக்கு காலேஜ் இருக்குது. அதனால் நம்ம இப்போ அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு அப்படியே குருமா தாளிச்சுட்டு சப்பாத்தி தேய்ச்சி கொடுத்து, ஒரு சப்ஸ்கிரைபர் அக்கா சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு எப்படின்னாங்க.
ம்
நல்லா த சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சணும். பிசைஞ்சு வச்சிட்டோம்னா சப்பாத்தி நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சப்பாத்தி பிசைஞ்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் சப்பாத்தி சூப்பராக வரும். இப்போ தம்பி தேய்ச்சிட்ருக்கேன். அவங்களும் நான் வெங்காயம் கட் பண்ணிட்டு டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
ம் ஆ?
என் பையன் கேட்டால் மட்டும்தான் சப்பாத்தி கொடுப்பேன்.
என் பிள்ளை கிட்ட மட்டும் சப்பாத்தி கொடுக்காத.
நீ கேட்ட பழைய சோறு உனக்கு.
எனக்கு மட்டும் பழைய பாரு.
ஆமாம்,
நீ நீ சொன்னாலும் என் சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க பாரு.
அப்படியா? சரி, இது வந்து அரைக்கிறதுக்கு அம்மா வந்து என்ன எடுத்து வச்சிருக்கு தெரியுமா?
ம் முந்திரி.
இது என்னது? ம் இது பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், இவ்வளோதான் இருந்துச்சு. அதனால பொட்டுக்கடலை வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம குருமாவை தாளிச்சு விட்டுலாம். டீ அந்த பக்கம் கொதிச்சுட்ருக்கு. அவனுக்கு டைம் ஆயிடுச்சு. மணி ஆறே ஆறு ஆயிடுச்சு, ஆறே முக்கால் ஆயிடுச்சு. அவன் ஏழரைக்குள்ளே கிளம்பணும். அதனால நம்ம டக்குன்னு குருமாவை தாளித்து அந்த பக்கம் வச்சிட்டோம்னா சப்பாத்தி இந்த பக்கம் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். நான் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாத்தே வருவான்.
என்னம்மா?
அது மாதிரி நீயுமே பாப்பா பாப்பான்னுட்டே கூப்பிடணும். நமக்கு டக்குன்னு வேலையாகணும்டா.
இந்த
ம் இது உன் டிராயிங் நேற்று தெரிஞ்சியா?
இப்படி திருப்பு, இப்படி திருப்புமா.
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இது கப்பு, டீ குடிக்கிற கப்பு.
ம் நல்லா இருக்கு, சூப்பர்.
எப்படி
வா தாளிச்சு விட்டுறலாம்.
தாளிச்சு விடலாமா?
ம் இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயவும். இது வந்து குருமா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே கொஞ்சம் கடுகு சேர்ப்பேன். அதனால கொஞ்சமாக சோம்பு போட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு.
ம் கடுகு நல்லா பொரியட்டும்.
ம்
கொஞ்சமாக கடலப்பருப்பு, கடலப்பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது வந்து இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயமாக நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணே மூணு பச்சை மிளகா அப்படியே சேர்த்துடலாம்.
தக்காளிமா
தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் சேர்க்கணும்.
நல்லா வணக்கம் லாக்டவுன்.
ம் அப்புறம்
என்னம்மா காலையிலே எழுந்திரிச்சு நான் விளாண்டுட்டு இருக்கேன்.
நல்லா விளாடு, இன்னைக்கு லீவு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
பலூன் வச்சு விளாண்டு.
ம் ம்
நேற்று எங்கள் ஸ்கூலில் லெவல்த் அக்கா லெவல்த் அக்கா டுவெல்த் அக்கா வந்து இது பண்ணாங்க, ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணாங்க.
ம் இது பண்ணாங்க. ம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆ
அப்புறம் நைன்த்துலேருந்து சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் ப்ராஜெக்ட் பண்ணாங்க.
ம் ம் சரி.
அதெல்லாம் பண்ணிவிட்டு சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
ம் எல்லாமே இந்த அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஃபுட்டு நல்லா செஞ்சுட்டு வந்திருப்பாங்க.
ஆ புளி சாப்பாடு செஞ்சுட்டோங்க, செம்மையாக இருந்துச்சு.
சரி, தக்காளி பழம் சேர்த்துக்கலாம் ஒரு மூணு.
எங்களுக்கு செஞ்சு நீ தானே கொடுத்துடிய?
உனக்கு அப்படி செஞ்சால் சொல்லு, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக செஞ்சு கொடுத்து விட்றேன் அம்மா.
ஆ
ராகி லட்டு, கம்பு லட்டு, பச்சை பயிர் லட்டு, தட்டைப்பயிரில் லட்டு, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்றேன்.
ம்
ஃபுட்டு என்ன ஃபெஸ்டிவல்?
Food festival.
அப்படியா, சரி. இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், லைட்டாக சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு ஏதாச்சும் பாட்டு பாடுங்க.
இன்னைக்கா? இன்னைக்கு என்ன பாட்டு பாடு? நீ பாடி.
இப்போ நீ பாட்டு பாடிட்டு தான் நான் படிப்பேன்.
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீர் தூள் வச்சுருக்கேன் நான், மிளகாத்தூள்.
ஏன்னா நான் அழுதுருந்தேன்.
எது கழுவு?
ம் பாடுமா
நான் பாடலை.
பாடுமா
நல்லா வதங்கட்டும். ம் தங்க சோயா பீன்ஸ் பிச்சிட்ருக்குறேன்.
என்னம்மா?
பெருசு பெருசாக இருக்கா, இதை கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும் கிரேவி.
ம் ம்
அதனால் பெருசாக இருக்கிறத விட இந்த மாதிரி அறுக்க மு அறுக்க முடிஞ்சால் அறுங்க, கட் பண்ணுங்க. நான் வந்து இந்த மாதிரி பிச்சிருவேன்.
பாருங்க, இவ்வளோ நான்வெஜ் நல்லா
வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி எல்லாமே சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து ஆமாம் கொஞ்சமாக இந்த மாதிரி குருமாவுக்கெல்லாம் சேர்த்தா நல்லா சூப்பராக இருக்கும்.
வேற yoga's பிரியாணி மசாலா
கரம் மசாலா சேர்க்கறதுக்கு பதில் நான் இது சேர்த்துக்குவேன்.
நல்லா வாசம் அடிக்குது.
ஆமாம், நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம சிக்கன் மசாலா அதிலே சேர்த்து விட்டுறலாம்.
சிக்கன் மசாலா எவ்வளோண்டு இருக்கு?
அவ்வளோதான். நான் பாக்கெட்லாம் போட்டேன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சேன்.
ம்
சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்டு இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வதக்கி சும்மா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் இறக்குறப்ப மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சோயா பீன்ஸு நல்லா வெந்நீரில் ஊற வச்சு ஒரு தடவை கழுவி வச்சிருக்கேன். நல்லா புழிஞ்சு உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். எப்படி இருக்கு? அப்படியே சிம்மில் வச்சே வேக விட்டு அப்படியே கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டோம்னா ஒரு அரிசி பருப்பு சாப்பாடு, அப்புறம் புளி சாப்பாடு இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது.
ம்
தக்காளி தாளித்து சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம்.
ஓ, நீ அடைச்சி வச்சிருந்தியா?
ம் தேங்காய் கொஞ்சம், முந்திரி பருப்பு கொஞ்சம். இப்போ தண்ணி அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். அப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதோடய கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். டீ பிரியாவுக்கு,
வேணும்.
ஹரிசனாவுக்கு டீ வேணுமா? ஹரிசனா எனக்கு எவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்குறான் பாருங்க.
ஹரிஷ் அண்ணாவா? ஹரிஷ் தம்பி.
ஹரிசனா பேச மாட்டாங்க.
ஆமாம்மா, என்னம்மா பண்ணுறது?
ம் இந்த சாமி
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த உனக்கு.
வச்சிருங்க, நான் போய் பாத்ரூம் போயிட்டுலாம் வந்துடுறேன்.
ம் ம்
ஆ
எப்படி இருக்கு? கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஆ
அம்மா பாட்டு பாட்டு பாடலாமா?
பாட்டு நீ பாடு. ம் பாடு.
நாங்கள் ஸ்டிம்பு ஸ்டீல்பா,
நாங்கள் ஸ்டீயா ஸ்டைலுப்பா,
நாங்கள் மோட்டு பத்துருப்பா, ஆஹா
நாங்கள் பப்ஜி கூட்டரு, ஆ பவர் ரேஞ்சரா,
நாங்கள் டியா ஸ்கூட்டரு
நாங்கள் எப்பவும் பீட்டரு. எனக்கு சொல்ல தெரியாது. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க கிரேவி நமக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
மஜா.
கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துடலாம்.
நல்லா பாட்டு பாடுறீங்கம்மா.
ம் அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே நம்ம மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சோயா பீன்ஸ் கிரேவி இந்த சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். மூடி வச்சிடலாம்.
அம்மா
வா பாப்பா, ரெடி ஆயிடுச்சு குருமா. வருங்க நமக்கு சூப்பராக.
ஏம்மா என் மேலே கடுப்பாக இருக்காங்க?
ஆமாம், நீ பேசுறது அப்படி. சோயாபீன் அவங்க கூட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்னா.
நான் என்னம்மா பண்ணுறேன்? சரி சரி
சரி, சோயா பீன்ஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு அந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம இந்த பக்கம் வந்து சப் அவ்வளோதான், சப்பாத்தி சுட ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதானா?
மணம் பார்த்தியா எப்படி இருக்குன்னு, சிக்கன் குழம்பு மாதிரி இருக்கும்.
ஆ சிக்கன் பிரியா பிரியாணி மசாலா, சிக்கன் சிக்கன் ம் மசாலா
மசாலா எல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம், சூப்பராக இருக்கும். அப்படியே மாற்றிட்டு அந்த பக்கம் நம்ம சப்பாத்தி சுட்டலாம். அண்ணன் வந்து நமக்கு சப்பாத்தி பிசைஞ்சு கொடுத்துட்டா, தேய்ச்சி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. இந்த பக்கம் மாற்றிடலாம். தோசைக்கல் வச்சிடலாம்.
தோசைக்கல்.
தோசைக்கல் காயிட்டாதே ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஆகிட்டாங்க. அண்ணனும் தங்கச்சி தோசை சுட்டு தண்ணியை தொட்டு தொட்டு இழுத்து இழுத்து இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க.
ஆமாம்,
வேறு தோசைக்கல்லுக்கு ஆர்டர் போட்டிருக்கு, வந்தால் பிறகு தான் வைக்கணும்.
நான் வந்து தண்ணியெல்லாம் தெளிச்சு வைக்க மாட்டேன்.
ம் ம் ஆமாம்.
இந்த வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயத்தை தேய்ச்சிப்பேன்.
ம்
தேய்ச்சிட்டு அது அது அப்புறம் ஊற்றுனா வரும், நல்லா வரும்.
பாத்திரம் விளக்கணும். இன்னும் பாத்திரம் நிறையா சேர்ந்துருச்சு எனக்கு.
என்னம்மா இப்படி பாத்திரம் சேர்ந்து போச்சு?
ஆமாம், சப்பாத்தி சுட்டது, ரசம் வச்சது, காய் வணக்குனது, அரைச்சது எல்லாம் சேர்த்துட்டு இப்போ சப்பாத்தி சுட்டுட்டு விளக்கிடணும். ம் இப்போ த காய் ஹரிஸ் பாருங்க எப்படி தேய்ச்சிருக்காங்க நல்லா.
ம் அம்மா
தங்கம் அண்ணன் எடுத்துட்டு இருக்கான் வீடியோ.
என்ன பாரு,
ரோசா பூவா? சூப்பர்.
மூச்சு பிடிக்க போட்டிட்டு வந்துட்டேன்.
ம் சரி வச்சிரு.
ஆ
இப்போ சப்பாத்தி நம்ம சுட்டுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சப்பாத்தி நம்ம சுட்டுடலாம். கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தெளிச்சு கரண்டி எடுத்தாங்க. எண்ணெய் தெளிச்சு நல்லா சப்பாத்தி மட்டும் என் பையன் சூப்பராக பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே நான் பிணைஞ்சு கொடுத்துருவேன், அவன் தேய்ச்சி கொடுத்துருவான். நல்லா சப்பாத்தி தேய்ப்பான். அதனால அவன் தேய்த்தாதான் எனக்கு பிடிக்கும். சரி, அப்படியே சுட்டுட்டு லைட்டாக அப்படியே வெந்தது வெந்தது எடுத்துடணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது சப்பாத்தி வந்து. ஒன்றுமே பண்ணலை. ரெண்டு பேரும் காலையில் தூங்கி எந்தி தூங்கிடுங்க, எந்திரிக்காதீங்க தயவுசெய்து. எனக்கு டென்ஷன் தான். சப்பாத்தி இந்த மாதிரி சுட்டணும். நிஜமாக ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் வீட்டில் உங்கள் உங்கள் பிள்ளைங்க சண்டை போடுதுங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு இவங்கனாலே நான் தான் எங்கேயாவது கிளம்ப போகிறேன் நிஜமாக ஃப்ரெண்ட்ஸ். அப்போ காலையில் எந்திரிச்சதுலேருந்து காலேஜ் போகிற வரைக்கும் இந்த பிள்ளை ஸ்கூல் போகிற வரைக்கும் சண்டை மட்டும் விளக்க முடியாது. தண்ணியை தொட்டால் குத்தம், ப்ரெஷ் எடுத்தால் குத்தம், பேஸ்ட் எடுத்தால் குத்தம்.
டீ போட்டு இத்தனோண்டு டீயை ஹரிஸ் ஊற்றிக்கிட்டானா, ஏன் டீயை ஊற்றிட்டான். ஆனால் பெரிய பசங்களே இப்படி இருந்தா இப்போ சின்ன குழந்தைகளை நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். சப்பாத்திக்கு எப்பயுமே வந்து கருகு விட்டுறக்கூடாது தங்க.
ம்
இப்படி தோசைக்கல்ல எண்ணெய், இந்த கரண்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதை இப்படி வச்சு தேய்ச்சி மறுபடியும் இப்படி பெரட்டிட்டோம்னா ரெண்டு பக்கமும் ஈவனாக எண்ணெய் ஆயிரும்.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்திரிச்சு எங்கள் அம்மா கத்துறது தான் ஒரே வேலை.
நான் நிஜமாக ஃப்ரெண்ட்ஸ் கத்திக்கிட்டே தான் இருப்பேன் உங்களை கிளப்புற வரைக்கும். எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே கண்டுக்கிற மாட்டாங்க. அவங்க வாட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு குளிக்க போயிட்டு அவங்களுக்கு டீ
இல்லை, அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருப்பாரு.
நான் உட்காந்து சமையல் பண்ணுறதை பார்த்துட்டு இருப்பார்.
ஏன்டா இப்படி, அப்புறம் ஏன்டா சாமி?
அப்புறம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா அண்ணனை ஒரு தடவையாவது காட்டுங்க அக்காண்டு. கண்டிப்பாக வீடியோவில் வரமாட்டுறாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், வ வரமாட்டேங்கிறாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அப்பா வந்து வெக்கப்படுறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லாட்டி நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்திடுவேன்.
அம்மா இன்னைக்கு,
அப்படி ஒரு நாளைக்கு நான் ஏதாவது கோயிலுக்கெல்லாம் போனோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன் அண்ணாவை.
அம்மா நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
ம் ம் இதவே டெய்லி சொல்லு.
இந்த நல்லா பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்தும் சிரிக்கும் நிலா.
ம் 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 அடாடாடாடா, இது எங்கே பழகுன?
அது அந்த போஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அதுலேருந்து வந்துச்சு.
ம் ம் ஓஹோ, சிவகார்த்திகேயன் படம்.
அவங்க அப்படிதான். ஆ சிவ பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்தும் சிரிக்கும் நிலா.
ம் ம் அப்படி உங்கள் அம்மாவை நீ வர்ணிக்கிற, Very good.
ஆமா.
ஆனால் உன்னைய நான் வர்ணிக்க மாட்டேன்.
என்ன
எப்படி வர்ணிப்பேன்? தயவு செய்து சண்டை போடாத பாப்பா, தயவு அண்ணன் கூட பாசமாக இரு. உண்மையிலே அண்ணன் தங்கச்சி பாசம்னா
அண் அண்ணனா எங்க அண்ணனா எப் அம்மா என்னைய வந்து சின்ன வயசுல எப்படி வளர்த்தீங்க சொல்லுங்க.
அதான் அது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன் நான் கேட்டுக்க.
ஆ
அண்ணன் தங்கச்சின்னா அவ்வளோ பாசமாக இருக்கணும் தங்கா. நம்ம பிறக்க போகிறது ஒரு ஒரு ஜென்மந்தான். அண்ணன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கணும் தங்கச்சின்னா. அவன் திட்டினாலுமே நம்ம சரிங்க அண்ணே சரிங்க அண்ணே.
நான் நான் சரிங்கண்ணே சரிங்கண்ணே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன்
நான்லாம் எங்க இங்கே பாரு, நான்லாம் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனும் நானும் சண்டை போட்டோம்னா எங்கள் அண்ணன்லாம் என்னை அவ்வளோ பாசமாக பார்த்துக்குருவாங்க.
ம்
எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டையே வராது. எங்கள் எங்கள் அண்ணன் ஆறு பேர் மேவுவான், என் மேலே பாசமாக இருப்பாங்க.
எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை மூக் மூக்கி மூக்கின்னு சொல்லுவாங்களா,
ஆ அப்படி சொல்ல மாட்டாங்க, பீக்கி.
பீக்கி பீக்கி.
ம்
அப்ப இந்த பேயோட கூட்டுல பீக்கியம்மா.
ம் சரி, நம்ம தோசை இதை தோசையெல்லாம் சுட்டுட்டு இதை சப்பாத்தியெல்லாம் சுட்டுட்டு பார்க்கலாம் தங்கம்.
மா மா உனக்கு ஒன்று சொல்லாட்டாமா?
நான் அண்ணனை மொதல் கிளப்பி விட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் சொல்லு தங்கம்.
சரி, அண்ணனை கழுவி போட்டு டக்குன்னு.
ஆ அவனுக்கு வந்து சப்பாத்தி சுட்டலாம்.
சப்பாத்தியா?
ஆமாம், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்டா சப்பாத்தி.
ம் எத்தனை சப்பாத்தி உனக்கு சுடுற?
ம் அவனுக்கு ஆறு சப்பாத்தி வேணுமா?
ஆறு சப்பாத்தியா?
ஆமாம். ஆ ஸ்கூலில் காலேஜ் பசங்க இருக்காங்கல்ல, அதனால் அவங்களுக்கும் சேர்த்து வேணுமா.
ஒரு பையனுக்கு ஆறு சப்பாத்தி. ம் எங்கள் அப்பா இப்போ தான் எந்திரிச்சிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இப்படித்தான் சுடணும். சப்பாத்தி கருகு விடாமல் அப்படியே பெரட்டி பெரட்டி போடணும்.
ஆ
அந்த பொசு பொசுன்னு வருது வரும், அதெல்லாம் அப்படியே அமுத்தி விட்டோம்னா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும் சப்பாத்தி. அப்படி அவ்வளோதான். இப்போ இன்னொன்று போட்டுடலாம். வேலை பார்த்துக்கிட்டு டக்கு டக்குன்னு அவன் எனக்கு ஹெல்ப் பண்ண போய் இல்லாட்டி இன்னும் அம்மா செஞ்சுருக்க மாட்டேன். இப்படி சிம்மில் வச்சு விட்டுறலாம். முதல் சப்பாத்தி அண்ணனுக்கு எடுத்து வச்சிடலாம். தம்பி வா, ஓடிய ஓடிய சாப்பிடு.
சனிக்கிழமை இப்போ காலேஜ் வச்சிடுறாங்க அண்ணனுக்கு.
எனக்கு இன்னைக்கு எங்கள் மிஸ்டர் எங்கள் மிஸ்டர் நேற்று காட்டமா லீவ்.
இங்கே வேறு குருமா பாரு, இங்கே பாரு குருமா சூப்பராக இருக்கா?
ஆ
எப்படி இருக்கு? இந்தா தங்கம்
கலர்ஃபுல்லாக இருக்கு.
கிளம்பி வந்துட்டான். சப்பாத்தி வச்சிடலாம். ஆறு சப்பாத்தி போதுமாயா? ஒன்று நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ரெண்டு.
என்ன அதை என் பையனுக்கு கொடுத்து விடும்போது,
ஏன் அப்போ நான் மட்டும் இது எனக்கு கொடுத்தோம்னு நான் என்னவேன்?
என் பையன் தக்க பையன்.
அப்போ இப்பெல்லாம் எண்ணக்கூடாது.
ம் ஏழு வச்சு விட்றேன்டா. பசங்களுக்கெல்லாம் கொடு, பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவானுங்களாம். ஆறு வச்சுருக்கேன்.
உன் கை ருசி என்னன்னு தெரியலம்மா.
ம் இந்த இன்னொன்று கூட கொண்டுட்டு போ. பசங்களுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்களாம். சரி ஏழு சப்பாத்தி கொண்டு போகிறான். குருமா ஊற்றிடலாம். இப்போ எப்படி புசுன்னு வருதா?
ஆமாம்மா, ஏ வித்து காமிக்கிறம்மா.
அப்படி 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 அப்படிதான். வித்தையில் இப்படி தான் சப்பாத்தி. எண்ணெய் லைட்டாக ஊற்றிதே சுடணும். நான் லைட்டாக தான் ஊற்றுவேன். எண்ணெய் சொத சொ அண்ணன் ஊற்றினான்னு வச்சுக்க, எண்ணெயாக சுட்டுருவான். இவ்வளோதான். தோசை கரண்டியில் ஊற்றிட்டு அது லைட்டாக அது வந்து அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே சாஃப்டாக இருக்கிறதுக்கு அந்த லைட்டாக எண்ணெய் அந்த லைட்டு வடை மட மடன்னு இருக்கும்.
ம்
அவ்வளோதான். மேலே எங்கேயும் இப்படி போட்டு போட்டு எடுத்துடணும். குழம்பு அடைச்சிடலாம். அவனுக்கு சோயா பீன்ஸ் குழம்பு சூப்பராக இருக்குமாண்டா.
சோயாபீன்ஸ் குழம்பா?
ம் நல்லா இருக்குமா அப்படின்னா, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து மதியத்துக்கு சப்பாத்தியில் ஊற்றி அப்படியே நினச்சி சாப்பிட சூப்பராக இருக்கும்.
அம்மா நான் ஒன்று சொல்லவா? உங்களுக்கு சுகர் இருக்கா?
ம் இப்போ சொல். இல்லையே.
இல்லை இல்லை சுகர். அப்படி சுகர் இருந்தால் த ஆவாரம் பூ இருக்கா, அதை பொரித்து தண்ணியில் கொதிக்க வச்சுக்கணும்.
ம் ஆமாம் சரி.
கொதிக்க வச்சுட்டு கருப்பட்டி இல்லைன்னா தேன் கலந்து குடிச்சு பாருங்கள்.
ம் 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 அப்புறம் ஆ ஆமாம்.
அந்த பூ இருக்குல்ல, அந்த அந்த தண்ணியை மட்டும் வடிகட்டி குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ப்ரெஷர் சுகர் குறைஞ்சிருமா?
ப்ரெஷ் ப்ரெஷர் சு ப்ரெஷர் சுகர்லாம் குறைஞ்சி கம்ப்ளீட்டாக ஆயிரும்.
சொல்லு. இந்த அப்படியா?
ஆ
பரவாயில்ல. அதில் லைட்டாக கொஞ்சம் லெமன் விட்டு குடிக்க சொல்லியிருப்பாங்களே.
ஆ ஆ லெமன் விட்டு குடிக்க சொல்லியிருக்கிறாங்க அது சரியா?
ம் நானும் நினைக்கிறேன் தெரியும், இருந்தாலும் நீ சொல்கிறப்ப கேட்டுட்டேன். வெரி குட். இதெல்லாம் கேட்குறீல, எப்படி இருக்கும் சப்பாத்தி?
ம் சரியா, அது அது செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ப்ரெஷர் சுகர் இருந்தா.
ம் சப்பாத்தி சுற்றல் இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது, முடிச்சுட்டேன். ஹரிஷ் பாய் தங்க.
ஹரீஷ் போயிட்டு வா. பாய். அவன் என்னப்ப பேசாம போகிறான்?
வீடியோ எடுத்திருப்ப, அதனால தான் பேசாம போ. அவன் என்னமோ பிறவி பாப்பா. சரி நம்ம முடிச்சிடலாம்.
பிறவியா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் எல்லா வேலையும் முடிஞ்சு நல்லா சாஃப்டான சப்பாத்தி சப்பாத்தி போட்டாச்சு. நீங்கள் வீட்டுக்காரர் சாப்பிடணும், பாப்பா சாப்பிடணும். இதுக்கு வந்து சோயா பீன்ஸ் போட்டு கிரேவி வச்சுருக்கேன். தம்பிக்கு கொடுத்து விட்டாச்சு, சூப்பராக இருக்கும். இங்கே வந்து சுட சுட சோறு சாப்பாடு வச்சாச்சு. இங்கே வந்து டீ, எங்கள் வீட்டுக்காருக்கு எந்திரிச்சதும் டீ போட்டு கொடுக்கணும். ரசம், கத்திரிக்காய், எண்ணெய்க்காய். அதாவது இவ்வளவு சாப்பாடு செய்கிறீங்களே சாப்பிட்றீங்களான்னு கேட்கக்கூடாது. ஏன்னு தெரியுமா? இதே நைட்டுக்கும் எங்களுக்கு சரியாக போகும். எப்பயுமே வந்து நைட்டு சூடாக செஞ்சு.
அம்மா நம்ம அது ஒரு நாள் ஆசிரமத்துக்கு செஞ்சு கொடுக்கணும்.
ஆ சரி, அது செய்யலாம் கண்டிப்பாக. அதெல்லாம் நடக்கும் தங்க கூடிய சீக்கிரத்தில். சரி வாங்க, அப்படியே நம்ம வெளியில் போய் பார்க்கலாம். எப்படி இருக்கு?
ம் நான் தான் அடிக்க வச்சேன்.
எங்கனை பார்த்து சொல்லு, ஃப்ராட் பண்ணக்கூடாது. சிக்கன் மசாலா, கோழி மசாலா, அதாவது கருப்பு உளுந்தம்.
என்னம்மா என்னைய மறைச்சி யாரும்மா அடிக்க வச்சா?
நான் தான் எல்லாமே இன்னும் வியாபாரம் வெளியில் அப்பா அம்மா வே கடை திறந்து வியாபாரம் பண்ண போகிறேன்.
இந்த பாரும்மா, இது எத்தனை பூ பூத்துருக்கு பாரு.
ம்
ஒன்று, ரெண்டு, அங்கிட்ட ஒரு மூணு, இங்கே ஒரு நாலு.
ம் ம் நாலு பூ பூத்துருச்சு அன்னைக்கு.
ம் என்னம்மா பட்டையை கலப்புது வெயில்.
இங்கே வாங்க,
அஞ்சு பூ.
ஏழு மணி தான் ஆகுது, ஏழு பத்து ஆகுது. ஆனால் வெயிலை பார்த்தியா?
நம்ம இன்னுமே எங்கள் அம்மா வந்து என்னை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பார். எதுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை வெளியில் விட மாட்டேன்.
ம்
வெளியில் வேலை இருக்குல்ல.
எங்கள் அம்மா வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சுட்டு என்னை அடைச்சி வச்சுருவாங்க.
அந்த ஒன்று இருக்கு பாப்பா.
எத்தனை பூ?
அஞ்சு பூ இன்னைக்கு செம்பருத்தி.
ம் இந்தா.
ம் அங்கே போகலாமா? வா.
இங்கே வந்து மாங்கரம், இங்கே வந்து இது ஒன்று ஒன்று.
ம்
ஏம்மா அது படிக்கிறியா?
ம் மொட்டை பறிச்சு அரும்பை பறிச்சு விட்டேன். சார் கவலையாக இருக்கு.
விட
ரெண்டு, இங்கே மூணு.
மூணு நாலு.
வெயில் என்ன பாப்பா இப்படி பட்டை எடுக்குது.
தெரியலையே
உன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வருவானுங்க இப்போ.
யாரு?
முத்துராஜ், அவன் பேர் என்ன பேர்?
முத்துராசு, முத்தரசா, கீர்த்தனா, தனியா, எல்லோரும் என் ஃப்ரெண்டுங்களாம் வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முத்தரசு, கீர்த்தனா, அவ பேர் தன்யா. ஆமாம், அவ்வளோதான்,
அம்மா நம்ம அங்கே போய் காட்டிட்டு வரணும்.
போதும், அங்கே வேண்டாம்.
அம்மா என் ஃப்ரெண்டு படுத்துருக்கு பாருமா.
ஹாய் சொல்லிடு, வா.
ஹாய் ஃப்ரெண்டே, காதை சொரிஞ்சிட்ருக்கு.
இங்கே வாங்க.
மனசி அக்கா ஹாய்.
எத்தனை என்னப்பா இப்போ தான் வாங்கிட்டு போகிறீங்க?
ஆமாக்கா, கொஞ்சம் லேட்டாக செஞ்சுக்குவோம் சமையல்ன்ட்டு இப்போ தான் வாங்கிட்டு போகிறேன்.
வேலை இல்லையா?
வேலைக்கு போகணும் பத்து மணிக்கு மேலே.
சரி சரி. எத்தனை பூ பாருங்கள். அனுசு இப்போ தான் எந்திரிச்சு சமைக்க போகிறாங்க.
ம் ம்
நாங்கள் சமைச்சு முடிச்சிட்டோம். மணி பாருங்கள், வெயில். சூரிய பகவானே, ஆதித்ய பகவானே, சூரிய நாராயணரே, எல்லாத்துக்கும் நல்ல சுகத்தை கொடுங்க.
வெயில பாருங்க அங்கே இருக்கு.
இன்றைய பொழுது எல்லாத்துக்கும் பசி ஏற்றணும்.
எங்கள் அம்மா வந்து ஒரு
நான் காலையிலே கும்பிட்டேன் சூரிய பகவான். எப்பயுமே காலையிலே நான் சூரிய பகவான்.
இந்த சேலை நல்லா இருக்கே, பிங்க் கலர்.
ம் ம் சரி வாங்க போய் சாமி படத்துக்கு வச்சு விட்டு இந்த வீடியோ தான் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye friends, thank you.
Bye, thank you.